பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
அன்னைக்கு என்ன நடந்துச்சு?
தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலில் வந்துக்கிட்டு நான் வந்துக்கிட்டு தேங்காய் கடை வந்துக்கிட்டு ஒரு 15 வருஷமாக நடத்திக்கிட்டு வர்றேன். அந்த 1ஆம் தேதி 1/7/2025 செவ்வாய்க்கிழமை வந்துக்கிட்டு முதல் நாள் அந்த பசலிக்கு வந்துட்டு முதல் நாள் வந்துக்கிட்டு செவ்வாய்க்கிழமை வந்துக்கிட்டு அன்றைக்கி தான் வந்துக்கிட்டு நாங்கள் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கோம். அன்றைக்கி வந்து என் மயனும் 3 வேலைக்காரர்கள் வந்துக்கிட்டு இருந்தாங்க தேங்காய் கடையில் வந்துக்கிட்டு. இவர் இது நிசாந்த் என்பவர் வந்துக்கிட்டு தேங்காய் தட்டு வாங்க வந்திருப்பார் அவருக்கு. அப்போ வந்துக்கிட்டு பழம் சரியில்லை அப்படின்னு என்னமோ சொல்லியிருப்பார் அவருக்கு. சரின்னு அந்த பழத்தை வந்துட்டு எடுத்து வச்சுருக்கிறாங்க. திருப்பி வந்துக்கிட்டு தேங்காய் வந்துக்கிட்டு கொஞ்சம் வெடிச்ச காயாக இருக்கும் இருக்குது. கொஞ்சம் அது வந்துக்கிட்டு அதாவது வந்துக்கிட்டு இது வந்து உடச்ச காய் இல்லை, அதாவது வந்துக்கிட்டு தேங்காய் வெயிலுக்காண்டி இது வந்துக்கிட்டு வெடிக்கும். அந்த வந்துக்கிட்டு வெடிச்ச காய் வந்து இருந்திருக்கும் இருக்கு. அதை வந்துக்கிட்டு மாற்றுங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்துக்கிட்டு மாற்றி கொடுத்துருக்குறாங்க. இல்லை அந்த தட்டில் கூட இன்னொன்று கூட எடுத்துக்கோங்கண்ணே அப்படின்னு இவன் சொல்லியிருக்கேன், என்னுடைய மயன் சொல்லியிருக்கேன் வந்துக்கிட்டு. இல்லை அங்கே உள்ள சாக்கு மூட்டையிலேருந்து எடு அப்படின்னு சொன்ன உடனே இது பண்ண உடனே உங்களுக்குள்ளே 2 பேருக்கு வாக்குவாதம் வந்துருச்சு. அப்போ வாக்குவாதம் வந்த உடனே சண்டையான உடனே வந்துக்கிட்டு இவன் தேங்காய் தூக்கி ஏறியா, அவங்க தேங்காய் தூக்கி ஏறியா, இவன் தேங்காய் தூக்கி ஏறியா, அவன் தேங்காய் தூக்கி ஏறியா, இந்த மாதிரி வந்துருச்சு வந்துக்கிட்டு. திருப்பி வந்து 2 பேருக்கும் கொஞ்சம் கைகலப்பு வந்திருக்கும் இருக்குது. திருப்பி வந்துக்கிட்டு என்னை வந்துக்கிட்டு இது ஸ்டேஷனுக்கு வந்துக்கிட்டு நாங்கள் வந்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு அன்றைக்கி போயிருந்தோம். அப்போ வந்துட்டு எங்களை வந்துக்கிட்டு ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. என்னையும் மயனை வந்துக்கிட்டு ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
இல்ல, வெறுமனையெல்லாம் கை கலப்புக்கெல்லாம் ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க.
இல்லை அவன் வந்துக்கிட்டு சரி இப்போ 2 பேரும் கைகலப்பானவொன்னே அவன் வந்து சேரை தூக்கி வந்துக்கிட்டு எங்கனக்குள்ளே வந்துட்டு இது பண்ணிடுறேன், அடிச்சிடுறேன்.
வேற
அப்போ எங்கனக்குள்ளே வந்துக்கிட்டு கொஞ்சம் மண்டை உடஞ்சி வச்சு அவருக்கு நிசாந்த் என்பவருக்கு வந்துக்கிட்டு. இதனால் வந்துட்டு எங்களை 2 பேரையும் வந்துக்கிட்டு அப்பாவையும் மயனையும் வந்துக்கிட்டு நான் அப்போ வந்துக்கிட்டு வீட்டிலேருந்து வர்றேன். நான் வந்து எனக்கு வந்துக்கிட்டு தகவல் சொல்கிறாங்க வந்துக்கிட்டு நான் வந்து வீட்டிலேருந்து வர்றேன். வீட்டிலேருந்து வந்த உடனே இந்த மாதிரி உங்கள் கடையில் வந்துக்கிட்டு ரொம்ப வந்துக்கிட்டு சண்டை அப்படின்னு சொன்ன உடனே இவனை வந்துட்டு சாப்பாடுக்கு வேறு வந்துக்கிட்டு மாற்றி விடுறதுக்காண்டி வர்றேன். அப்போ இந்த மாதிரி வந்துக்கிட்டு சண்டைன்னு சொன்ன உடனே வந்துக்கிட்டு நான் வந்துக்கிட்டு யாரப்பா என் மயனை வந்துட்டு அடிச்சது வச்சது அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இது கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஸ்டேஷனுக்கு போயிடுறோம். ஸ்டேஷனில் வந்துட்டு தெப்பக்குளம் ஸ்டேஷனுக்கு போன உடனே வந்துக்கிட்டு எங்களை வந்துட்டு உட்கார வச்சிடுறாங்க. எங்களை உட்கார வச்சதும் இவங்களை வந்துக்கிட்டு பெட்டிஷன் கொடுத்துறாங்க. நாங்களும் பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். அப்போ வந்துட்டு எங்கள் பெட்டிஷன் எடுக்காமல் இருக்கும் என் மனைவி வந்துக்கிட்டு மறுநாள் எங்களை வந்துக்கிட்டு அந்த செவ்வாய்க்கிழமை நைட்டே ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. என்னையும் என் மயன் இது வந்து மணிகண்ட பிரவி, என்னையும் என் மயனையும் மணிகண்ட பிரவியும் இது வந்துக்கிட்டு ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. திருப்பி வந்துக்கிட்டு புதன்கிழமை போய் இவங்க போய் வந்துக்கிட்டு கமிஷன் ஆஃபீஸில் போய் நாங்கள் கொடுத்த பெட்டிஷனுக்கு வந்துக்கிட்டு அவங்க வந்துக்கிட்டு இது வந்துக்கிட்டு கேஸ் எடுக்கலை அப்படின்னு சொல்லி போய் வந்துக்கிட்டு கொடுத்துருப்பாங்க. இருக்கு. சில ஆளுங்க பேரை சொல்லி வந்துக்கிட்டு சில தூண்டுதலின் பேரில் வந்து சொல்லியிருப்பாங்க இருக்கு வந்துட்டு சரி நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இருக்கு. இவன் அதுக்கு பின்னாடி நடந்து சொல்லு.
இல்ல இல்ல, இப்ப நீங்க இந்த ஒரு சம்பவம் அப்படி நடந்திருக்கு, பொதுமக்கள் பக்தர்கள் வரக்கூடிய இடத்துல அது ஏதாவது இது நடந்திருக்க கூடாது.
இல்லை அது கொஞ்சம் இல்லை ஆமாம் சங்கடமாகத்தே இருக்குது. அது வந்து கோயில் இடத்துல வந்துக்கிட்டு நடந்தது வந்துக்கிட்டு இது வரைக்கும் அப்படி இல்லை. இது வரைக்கும் நான் வந்து 15 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். சைக்கிள் ஸ்டாண்டு எடுத்திருக்கேன், தேங்காய் கடை எடுத்திருக்கேன், மாலை கடை எடுத்திருக்கேன். இது வரைக்கும் அப்படி இல்லை வந்துக்கிட்டு நான் இருந்திருந்தனால் அந்த இடத்துல இந்த அளவுக்கு வந்திருக்காது. நான் இல்லை.
நான்
இல்ல, இப்போ அவர் உங்களை அடிச்சாரு, அவங்க உங்களை வந்து அடிச்சாரா? இப்போ நிஷாந்த் வந்து உள்ள வந்து கடையில வந்து அடிச்சாரா?
இல்லை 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 ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க.
ரெண்டு பேரும் சண்டை போட்டது எங்களுக்கு தெரியாது.
அது வந்து சும்மா வந்துட்டு இதாத்தையும் வந்துக்கிட்டு சண்டை. ஆமாம், வாக்குவாதம் ஆயிடுச்சு.
இல்லைன்னா அப்ப ரெண்டு பேரும் சண்டை ரெண்டு பேர் பக்கம் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கும்ல.
ஆமாம், நான் இது வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதை வந்துக்கிட்டு அவங்க வந்துக்கிட்டு அவருக்கு ரத்த காயம்ன்றதுனால வந்துக்கிட்டு அவருக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க.
அப்ப நீங்க இல்ல, அப்ப நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததை வாபஸ் வாங்குறீங்களா?
பிளாஸ்டிக் சேரை எடுத்து வந்துக்கிட்டு என் மையன் அடிச்சிருக்கேன். எது சார்?
கம்ப்ளைண்ட் கொடுத்தது
ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்துக்கிட்டு சில ஆளுகள்லாம் பேசி வந்துக்கிட்டு அதை வந்துக்கிட்டு இல்லை இது வந்துக்கிட்டு கோயில் இடம் பொது இடம், அதனால் வேணாம், சண்டை சத்தம்லாம் வேணாம் அப்படின்னு சொன்ன உடனே நான் வந்துக்கிட்டு கேஸை வந்துக்கிட்டு நிசாந்தி மீது வந்து எந்த வந்துக்கிட்டு வழக்கு வந்துக்கிட்டு இது வந்து மேல் நடக்க இது வந்து நடவடிக்கை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் வந்து வாபஸ் வாங்கிறேன்.
இல்லைண்ணே, இப்ப எதுவும்
நிசாந்த்ன்றவர் யாரு?
நிசாந்த்ன்றது இது பெட்டிஷனர்.
மிரட்டல் வந்துச்சானே? எதுவும் மிரட்டினாங்களா? ஏன் திடீர்னு வந்து இவ்வளோ திடீர்னு வந்து?
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை மேம், அதெல்லாம் மிரட்டலாம் இல்லை. வந்துக்கிட்டு கோயில் இடத்துல அப்படி இருக்கக்கூடாது, நடக்கக்கூடாது. அவர் வந்துக்கிட்டு சில ஆளுகள் வந்துக்கிட்டு இது பெரியவங்க வந்துக்கிட்டு சொல்லி வந்துக்கிட்டு இது வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேருமே இதாக போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க வந்து.
ஆனா நீங்க கடை வச்சிருக்கிறீங்க, கோயில் இடத்துல தான் எடுத்திருக்கீங்க.
அதனால் எனக்கு ஆமாம் ஆமாம் ஏழை எடுத்திருக்கீங்க 26 லட்ச ரூபாய்.
இல்ல, அது பாதிக்கப்படும் நினைச்சிட்டு யாரும் மிரட்டினாங்களா உங்களை?
இல்லை, யாருமே மிரட்டலைங்க.
ஆ
ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க யாரும்
இல்லை இல்லை அதெல்லாம் மிரட்டல் யாருமே, அதெல்லாம் யாரும் மிரட்டல்
இல்லைண்ணே, அப்புறம் இவ்வளோ நாள் கழிச்சு வந்து திடீர்னு வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன்னா ஏன் அன்னைக்கு பக்தர்கள் மனம் கஷ்டப்படாதா?
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை இல்லை இல்லைங்கய்யா. இன்னைக்கு வந்துட்டு என்னுடைய மனசாட்சி வந்துக்கிட்டு எனக்காக ஒருத்தது ஒரு கோயில் இடத்துல வந்துக்கிட்டு இப்படி வந்துக்கிட்டு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு என்னுடைய யார் கையிலே இல்லைங்கய்யா, கோயில் இடத்துல நடந்ததுனால வந்துக்கிட்டு நான் மன்னிப்பு கேட்க எங்கனக்குள்ள வேணும்னாலும் தயார்.
அப்ப அவங்க சைட்ல மன்னிப்பு கேட்பாங்களா? ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கீங்கல்ல. இல்ல, அவங்க கேட்க மறுக்கிறாங்களா மன்னிப்பு? அவங்க
இல்லை, அவங்க மன்னிப்பு கேட்க வேணாம், அவங்க கேட்க வேணாம். அவங்க இல்லை இல்லை ஒரு கோயில் இடத்துக்கு வந்ததுனால வந்துக்கிட்டு அவங்கள நான் மன்னிப்பு கேட்க நான் விரும்பலை. நான் மன்னிப்பு கேட்குறேன் அவங்ககிட்ட. என் மகன் வந்துக்கிட்டு செஞ்சதுக்கு நான் கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இல்ல, அன்னைக்கு அந்த அக்கா வந்து அங்க சிஓபி ஆபீஸ்ல சொன்னாங்கல்ல
இல்ல
இல்லை, அன்னைக்கு வந்துக்கிட்டு சில ஆளுங்க வந்து இந்த மாதிரி உங்கள் கடையை வந்துக்கிட்டு அடிச்சு நொறுக்கிவிட்டாங்க, உங்கள் பிள்ளைய வந்துக்கிட்டு அடிச்சு விட்டாங்க வச்சு விட்டாங்க அப்படின்னு வந்துக்கிட்டு ஒரு தவறான வந்துக்கிட்டு ஒரு செய்தினால அந்த பிள்ளை சொல்லிருச்சு.
இல்ல அப்ப யாரும் தூண்டி இல்ல, அப்ப தூண்டி விட்டாங்களா யாரும்?
இல்லை, யாருமே தோன்றல, யாருமே நான் இல்லை இல்லை அவங்களாத்தையும் போனாங்க.
அப்ப ரெண்டு பக்கமே
அவங்க எங்கள் சொந்தக்காரலாத்தையும் போனாங்க.
இல்ல, உங்க மயனதே அடிச்சிருக்காங்க. ஆனா ஆளுங்கட்சி எம்பியோட மயன்றதுனால வந்து ஏதாச்சும் நம்மளுக்கு வியாபாரத்துக்கு எதுவும் நடக்கும்ன்றக்காக நீங்க வந்து வாபஸ் வாங்குறீங்களா எப்படி?
இல்லைங்க, இல்லை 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 அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லவே இல்லை.
இல்லை, எந்த பிரச்சனையும் வேணாம், நாங்கள் தொழில் நடத்தணும்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் எந்த ஐயா எந்த பிரச்சனையும் வேணாம். உங்களை வந்து நான் வந்துக்கிட்டு கூட பிறந்த அண்ணன் தம்பியாக கேட்டுக்கிறேன். எது வந்துக்கிட்டு பகை உணர்வு வேணாம்.
நாங்கள் வந்து தொழில் நடத்தணுன்றதுக்காக நாங்கள் வந்திருக்கோம் மீடியாவுக்கு.
நான் வந்து தொழில் நடத்துறதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கோம். அதனால் வந்துக்கிட்டு எங்களை மன்னிச்சு வந்துக்கிட்டு நீங்கள் வந்துக்கிட்டு விடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறேன். வந்து அவர்கிட்ட வந்து நிசாந்திட்ட சொல்லி எங்களை மன்னிச்சு நீங்கள் விடுங்க.
இப்ப அவர்கிட்ட கேஸ வாபஸ் வாங்க பேசிருக்கீங்களா?
அது கேபஸ் வாபஸ் வாங்குறது சொல்லலை. என்னுடைய மன அது வந்துக்கிட்டு நான் வந்துக்கிட்டு இப்போ வந்து நல்லபடியாக எனக்கு அதுதான் வாழ்வாதாரமே, அந்த கடை தான் வாழ்வாதாரமே இத்தனை வருஷமா.
இப்ப எங்கள்கிட்ட சொல்றதா அந்த சம்பந்தப்பட்ட நிசாந்திட்டையும் சொல்லியிருக்கீங்களா இந்த மாதிரி தெரியாம நடந்துச்சு அப்படின்னு?
இல்லை இல்லை சொல்லலை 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 இது இறுதி வந்துக்கிட்டு சொல்லலை வந்துக்கிட்டு இது வரைக்கும் நான் சொல்லலை.
சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவிச்சு.
ஆமாம் ஆமாம், அந்த சம்பவத்துக்கு வந்துக்கிட்டு நான் வந்து இது வரைக்கும் இல்லாதது இல்லை.
நீங்க எடுத்தீங்களா ஒரு மாதிரி
10-12 வருஷமாக நடந்து போனது வந்துக்கிட்டு இது வரைக்கும் இல்லாத எந்த வித ஒரு இதுவுமே இல்லை. என் பேரில் எந்த வித ரிமார்க்குமே இல்லைங்க சார். நான் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் ஏலம் இது வந்துக்கிட்டு எந்த ரிமார்க்குமே இல்லை. அன்னைக்கு வந்து நடந்து வச்சு அது வந்து பசலி அன்னைக்கு, அதாவது எனக்கு வந்துக்கிட்டு இந்த போட்டியாக வந்திருக்கிறவங்க வந்துக்கிட்டு எது வந்துக்கிட்டு வந்திருக்குமோ வந்து போயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு அந்த ஏலத்தில் வந்துக்கிட்டு கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்துக்கிட்டு எது சண்டை சத்தம் வந்துக்கிட்டு போடுறாங்களோ வைக்கிறாங்களோ வீம்பா அப்படின்னுதே நினச்சிருக்கேன் என் மகன்.
இவர் வந்து யார் வந்து அதை வந்து அண்ணன் தங்கத்தமிழ்ச்செல்வன் அண்ணன் எம்பி மயன் அப்படின்றது எங்களுக்கு வந்து உண்மையிலேயே தெரியாது. அவனுக்கும் தெரியாது, எங்கள் கடைக்காரர்களுக்கும் தெரியாது.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் சமயமுத்து.
அடுத்த நாள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தெரியுமா அவரு?
அப்புறமா கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தெரியும். கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது சன்னாப்புன்னு போடுறாப்புல அப்போ வந்து எனக்கு வந்து தெரியும்.
ஆனா அதுக்கு அப்புறம் தான் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க.
தங்கத்தமிழ்ச்செல்வன் எம்பி, தங்கத்தமிழ்ச்செல்வன் அப்படின்னு போடும்போதே ஆகா அவர் அண்ணன் மயன் அப்படின்றத நினச்சி அப்புறம் தான் தெரியும்.